பாண்டிய நாட்டு வீரத்தமிழச்சியின் பணிவான வணக்கங்கள். நம் இதய தெய்வம் புரட்சி கலைஞர் அண்ணாவுக்கு என் இதய காணிக்கையை உங்கள் முன்பு சமர்ப்பிக்கிறேன். ஜனவரி ஒம்பது கடலூர் மாநாட்டுக்கு அண்ணியார் அனைவரையும் அழைக்கிறார். நானும் உங்களை அழைத்து வரவேற்று மகிழ்ந்து வணங்குகிறேன். சிவனாக சொக்கநாதனாக அண்ணாவும் மீனாட்சியாக அண்ணியாரும் சோடி சேர்ந்து வர்றாங்க. கேப்டன் ஐயா வராரு, வெள்ளை குதிரை ஏறி வீதியுலா வராரு, கருப்பு குதிரை ஏறி காவலுக்கு வராரு. வராரு ஐயா வராரு, கடலூர் மாநாட்டுக்கு வராரு, வானத்துக்கும் பூமிக்கும் வடிவம் காண வராரு, வீச்செறி வலை வீசிக்கிட்டு சீலத்தூருக்கு வராரு, மக்கள் உரிமை மீன் மீட்பு மாநாட்டுக்கு உரிமை மீட்க வராரு. அண்ணியாருக்கும் தேமுக தொண்டர்களுக்கும் அன்பு மகன்களுக்கும் தோள் கொடுத்து தொண்டாற்ற வராரு. காடு மலை கடந்து நடந்து காவலுக்கு வராரு. நம்ம கருப்பசாமி ஐயாவோட கா காவலுக்கு வராரு. செவக்க செவக்க வெத்தலை போட்டு சிரிச்சுக்கிட்டு வராரு. நல்லவன் கெட்டவன் செயலை பார்த்து பலன் கொடுக்க வராரு. தப்பு செஞ்ச யாருக்கும் கை கொடுக்க மாட்டாரு. ஏழை மக்களை ஏமாத்தி பொழைப்பவனை உயிரெடுக்க வராரு. சந்தனம் பூசி குங்குமம் வச்சு சாந்தத்தோட வராரு. சிவனாக சக்தியாக காளை வாகனத்தில் ஏறி வராரு. கடலூர் மாநாட்டுக்கு வரும் மக்களை வணங்கி வரவேற்பாரு. சிவபெருமானின் அம்சமாக சீவலத்தூருக்கு வராரு. தமிழ் மண்ணில் வாழும் உயிர்களுக்கு துணையாக இருப்பார். அந்நியாருக்கும் அன்பு மகன்களுக்கும் வாரிசாக வருவார். வேண்டியவர் வீட்டு விளக்கொளியில் தெய்வமாக இருப்பார். மூச்சு காத்தாக உள்புகுந்து நம் ஜீவனையும் காப்பார். நம்ம கேப்டன் கேப்டன் பிரபாகரன் வயிற்றில் வந்து பேரனாக பிறப்பார். கூடிய சீக்கிரமாக நம் அண்ணன் வருவார் என்று அன்புடன் முத்துவள்ளி சங்கர்.